Hi, hello, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. என் பேர் சனா, என் ஊர் திண்டுக்கல். நான் இப்போ வேலைக்காக என் கணவர், என் பசங்க, என் சொந்தம் பந்தம், என் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாரையும் விட்டு கண்ணீரோட போக மனம் இல்லாமல் சூழ்நிலை காரணமாக வேலைக்காக குவைத்து போகிறேன். நான் இப்போ போகிறது கனெக்டிங் ஃப்ளைட்டு. ஸோ துபாய் போய் தான் குவைத்து போகணும். நான் புதுசாக ஆசை கனவுங்கிற சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனி என்னோடய சேனலில் என்னுடைய குவைத் அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு வரும். என்னுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இதுவும் ஒரு அனுபவம். என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வாங்க ஃப்ளைட்குள்ளே போகலாம். அடித்து பிடிச்சி ஜன்னல் சீட்டாக பார்த்து உட்காந்து இப்போ ஃப்ளைட் கிளம்ப போகுது. ஜாலியாக வாங்க போகலாம். Welcome to Dubai ஹபீபி.
Your safety card, which includes emergency brace position and other important safety information, is available in the seat pocket in front of you. Read your safety card carefully before takeoff. Now fasten your seatbelts. Make sure your seat is in full upright position, your tray tab is closed, and raise your window shades. During the flight, you are required to comply with all signs and cabin crew instructions. Thank you for your attention, and on behalf of SpiceJet, we wish you a pleasant flight.
சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் ஓசையில் புது ஒலி வீசிட போகிறேன், நான் போகிறேன். ஆசைகள் எல்லாம் எனக்கென கொண்டு, மீசைகளெல்லாம் கனவுகள் கண்டு, பொறுப்புகள் தேடி பயணங்கள் இன்று, செருப்புகளே என் சிறகுகள் என்று போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன்.
உலகம் சதுரம் என்றே இருந்தேன், சுவர்கள் என்று பின்பே அறிந்தேன். உலகின் விளிம்பை உரசும் பயணம் போகிறேன். என்னை நீங்கி எங்கோ பிரிந்தேன், நானே இல்லா வாழ்வில் தெரிந்தேன். இன்றே முழுதாய் வாழும் முடிவில் போகிறேன். மனம் மூடிய இருளை தேடி எரிப்பவள் ஆகிறேன். போர் சூரியத்தீயில் ஜோதி வளர்த்திடப் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன். சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் ஓசையில் புது ஒலி வீசிட போகிறேன், போகிறேன்.